ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நிறைய பேர் இல்லை, சாரி, ப்ரெக்னென்ட் லேடிஸ் ஃபோனை என்ன செக் பண்ணுவாங்கன்னா, குழந்தை கலராக பிறக்கிறதுக்கு நம்ம என்ன ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது நம்ம வீடியோ வரும், சரியா? இது உள்ள நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்த நல்லா கலராக செவச்செவன்னு பிறக்கும். இதுக்கு நான் கேரண்டி. அப்படி எப்படிங்க கேரண்டி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கீங்களா? ஏன்னா நான் ட்ரை பண்ணியிருக்கேன்ல, நான் ஃபாலோ பண்ண விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? குழந்தை கலராக பிறக்கணும். அதுக்கு மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு 5 மாதத்தில் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு, அதாவது கலர் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃப்ரூட்டு மொதல் 5 மாதத்துல எடுத்துக்கிறீங்களோ அதுதான் உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோனை தீர்மானிக்கும். இது உண்மையா? நிறைய பேர் வந்து இது அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஜீனு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஜீன் வந்து அவங்களோட குணாதிசயங்களை கொண்டு வரலாம், அவங்களோட உடலமைப்புகளை கொண்டு வரலாம். பட் ஸ்கின் டோன் எனக்கு தெரிஞ்சு 99% நான் சொல்கிறபடி தான் நடக்கும். ஓகேவா? 5 மாதத்துக்குள்ளே நீங்கள் குழந்தை கலர் ஆகிறதுக்கு என்னென்ன இதெல்லாம் எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் குழந்தை வந்து கலராக பிறக்கும். ஏன்னா நான் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பேபி தனிச்சதுலேருந்து பிறக்கிற வரைக்குமே டெய்லி நான் இதை நான் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் 5 மாதம் தான் கணக்கு. ஏன்னா நிறைய, ஆனால் அதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, ஹெல்தி தான், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இல்லை ப்ராப்ளம் என்னென்னா, அந்த 5 மாதத்துக்குள்ளே தான் உங்களுக்கு வாமிட்டிங் சென்சஸ் அதிகமாக இருக்கும். எதுவும் திங்க முடியாது, எதுவும் குடிக்க முடியாது. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் இதை பண்ணுனீங்கன்னா உங்கள் குழந்தை நல்லா கலராக பிறக்கும். என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை. காலைல எந்திரிச்ச உடனே நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் மாதுளம்பழம் ஜூஸு சாப்பிட வேண்டும். நிஜமாங்க சூப்பராக குழந்தை நல்லா கலராக பிறக்குங்க. நான் கேரண்டிங்க, இதுக்கு நான் கேரண்டி. உண்மையிலே நல்ல கலராக பிறக்கும் குழந்தை. காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நைட்டு பெட் டைமுக்கு முன்னால் என்ன எடுத்துக்கோன்னா, இப்போ நீங்கள் தூங்க போகிறீங்க, 9 மணிக்கு நீங்கள் தூங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8:30 8:15க்கெல்லாம் கேரட் ஜூஸ் சாப்பிட வேண்டும். கேரட்டு ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கலான்னா கூட பிரச்சனை இல்லை. ஒரு கேரட்டை சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கோங்க. இதை நான் ஃபாலோ பண்ணினேன். எனக்கு என் ஃப்ரெண்டு சொன்னான், அதனால் நான் ஃபாலோ பண்ணேன். அதனால் என் மூத்த பொண்ணு பிறக்கும்போது செவச்சவேன்னு இருந்தான். அப்போ எங்க ரெண்டாவது பாப்பா மட்டும் நீங்கள் கருப்பாக பெற்றுட்டீங்கன்னு கேட்காதீங்க. ரெண்டாவது பாப்பா வயிற்றில் இருக்கும்போது நான் எதுவுமே எடுத்துக்கல.
எந்த ஐட்டமுமே எடுத்துக்கல, எடுத்துக்கிற மனநிலையில நான் இல்லை. அதனால் எதுவுமே நான் அதுக்கு ஃபாலோ பண்ணல. அதனால என்னமோ என் பிள்ளை கருப்பாகி போச்சுன்னு தான் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். மூணாவது பாப்பாவுக்கு நான் எல்லாம் எடுத்துக்கிட்டேன், அந்த பாப்பாவுக்கும் கலராக பிறந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நம்ம காலையில் பொமோகிரனேட் ஜூஸ் எடுக்கிறதுனாலையோ நைட் நீங்கள் கேரட் சாப்பிட்றதுனாலையோ உங்கள் குழந்தை வந்து கலராக பிறக்கும். இன்னொன்று பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி 12 மணி போல் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ், ஆஸ்திரேலியா ஆரஞ்சு சொல்லுவாங்க தெரியுமா, நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும் பாருங்க, அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் பேபி கலருக்கு ஹெல்ப் பண்ணும். அது ஹெல்த்தியும் கூட, வாமிட்டிங் சென்சஸ்லாம் அது ஓரளவுக்கு குறைச்சிரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போங்க. மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் பேபி நல்லா செக்க செவேர்னு பிறக்கும். ஓகேவா? இதை நான் ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சொல்லிட்டேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்து உங்கள் பேபி கலராக பிறந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன அப்படியே கருப்பாக பிறந்தாலும் கமெண்ட்டில் வந்து என்ன திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஓகே, அவ்வளோதான். ஃபோன் பண்ணுறாங்க. சரி, டாட்டா.